வீட்டில் சமைக்க முடியாத சூழ்நிலை, அதனால் வெளியில தான் நம்ம சாப்பாடெல்லாம் வாங்கணும். முடிஞ்சால் வீட்டு முறைப்படி, இல்லைன்னா ஏதாவது ஒரு வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் வர வேண்டிய இடம் ஜெயசங்கர போஜனாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாமி தேட்டர் ரோட்டில் சிவகுரு நாடார் தெருன்னு சொல்லிட்டு தேவாங்கர் மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது.
இவங்க கிட்ட காலையிலத்துக்கும் நைட்டுக்கும் டிஃபன் ஐட்டம் கிடைக்கும், மத்தியானம் லஞ்சும் கிடைக்கும். லஞ்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல் மீல்ஸாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை குழம்பு ரசம் கூட்டு பொரியல் தனித்தனியாக கூட வேணாலும் வாங்கிக்கலாம். இன்னைக்கு ஸ்பெஷலாக லஞ்சுக்கு வாழைப்பூ வடை போட்டிருந்தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஐட்டமும் நீங்கள் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மேடம் வணக்கம். மேடம் எவ்வளோ நாளாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்?
வணக்கம். ஒன் இயர் ஆச்சுங்க. ஒன் இயர் ஆகி இப்போ டூ மந்த்ஸ் ரன்னிங் ஆகிட்டுருக்கு.
ஓகே ஓகே. என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே நீங்கள்? இப்போ என்னென்ன கொடுக்குறீங்க உங்களுக்கு?
டெய்லி மார்னிங் வந்து சிறுதானிய கஞ்சி செவன் தேர்ட்டிக்கு அது ரெடி ஆயிரும்.
ஓகே. ம் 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 ம்
அதுக்கப்புறம் டிஃபன் டெய்லி வந்து இட்லி உண்டு. இட்லியோடு சேர்த்து டெய்லி மெனு மாறும். ஒரு நாள் பொங்கல் போடுவோம், ஒரு நாள் பூரி போடுவோம், கிச்சடி போடுவோம், அப்புறம் அரிசி உப்புமா, உளுந்து கொலக்கட்டை போடுவோம்.
ஓகே. ம் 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 ம்
அப்புறம் ஒரு வீக்கில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து கஞ்சி போடுவோம், வெல்லம் சேர்த்த உளுந்து கஞ்சி போடுவோம்.
ஓகே ஓகே. ம் ம்
அப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் யாராவது பிரியப்பட்டு இந்த களி கேட்கணும், அந்த பெரிய பொண்ணு ஆனா களியெல்லாம் கேட்கப்பாங்களே, அந்த மாதிரி உளுந்தங்களிலாம் செஞ்சு கொடுப்போம்.
ம் ம் களிலாம் கேட்பாங்க. ம். ஓ சூப்பர்.
அதெல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
வீட்டில் நம்ம செய்ய முடியாத ஐட்டம்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்றீங்க.
ஆ செஞ்சு கொடுப்போம். செஞ்சு
மத்தியானம் என்ன மீல் மீல்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
மத்தியானம் ஃபுல் மீல்ஸ் உண்டு.
Okay okay.
Sambar, வத்த குழம்பு, ரசம், மோர், அப்பளம், ஒரு கூட்டு, ஒரு பொரியல்.
ம் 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 ஓகே.
இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ் உண்டு. இது வந்து மீல்ஸுக்கு உண்டானது.
ம் ம்
இது இல்லாமல் தனியாக சாம்பார் வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
ம்
காய்கறிலாம் தினமும் ரெண்டு மூணு வெரைட்டி பண்ணுவோம். தினமும் கீரை உண்டு.
ஓகே. ம் ம்
அதோட சேர்த்து ஒவ்வொரு நாளும் வந்து மெனு மாறும்.
ம் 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 ம்
சில நாள் வடை போடுவோம், சில்லி போடுவோம், காலிஃப்ளவர் சில்லி போடுவோம். மெயினாக வந்து வெஜிடபிள்ஸில் வந்து என்னென்ன ப்ரோட்டீன் கொடுக்க முடியுமோ அது நம்மளால என்ன பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ண ஹெல்த்தியானதாக கொடுத்துடலாம்.
ம் ஹெல்த்தியானதாக கொடுக்குறீங்க. ஸோ மீல்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
Okay okay.
சில பேர் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட கொண்டு போய் லஞ்ச் பேக் கொடுத்துருவாங்க.
ஆ ஓ
அவங்களுக்கு அந்த டுவெல் தேர்ட்டிக்கு அவங்க லஞ்ச் கொண்டு வந்து ஸ்கூலில் வைக்கணும்னு சொல்லிடுவாங்க.
ம் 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 ஓ நீங்களே லஞ்ச் பேக்கில் பேக் பண்ணிடுவீங்க.
அவங்களுக்கு லஞ்ச் பேக் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அதில் நாங்கள் ஃபுட்டு போட்டு கொண்டு போய் கொடுத்துருவோம். பேக் பண்ணி கொடுத்துக்கணும். அவங்க அவங்களோட லஞ்ச் பேக் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா என்ன மாதிரி அளவில் வேணும், சாதம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதே மாதிரி போட்டு கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர். ம் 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 ஓகே.
ஜெயசங்கர போஜனால இருந்து மூணு வேளை உணவும் நாங்கள் கொடுக்குறோம். வீட்டு முறைப்படி பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் பள்ளி மாணவர்களுக்கும் நாங்கள் ஃபுட்டு வழங்கிட்டு இருக்கோம். நெய்வேத்திய பிரசாதமும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வயசானவங்களுக்கு மூணு வேளையும் டோர் டெலிவரி நாங்கள் செஞ்சு தரோம்.
வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, சமைக்க முடியல, மூணு நேரமும் சாப்பாடு வேணும் அப்படின்னாலுமே மந்த்லி பேசிஸ்ல இவங்க டோர் டெலிவரியும் பண்றாங்க. டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.